Maha Sivarathiri அன்று நான்கு கால பூஜை முறையை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். முதல் கால பூஜை. பிரம்மதேவர் சிவனை பூஜித்த காலமே முதல் கால பூஜை எனப்படும். இதனுடைய நேரம் மாலை ஆறு முப்பது மணியிலிருந்து இரவு ஒன்பது முப்பது மணி வரை. பஞ்சகவ்யம் அபிஷேகம் செய்யப்படும். மஞ்சள் நிற ஆடை அணிவித்து தாமரை பூவால் அர்ச்சனை செய்தால் நல்லது. நெய்வேத்தியமாக வெண்பொங்கல் வைப்பது சிறப்பாகும். இரண்டாம் கால பூஜை மகாவிஷ்ணு சிவனை பூஜித்த காலம். நேரம் இரவு ஒன்பது முப்பது மணியிலிருந்து நள்ளிரவு பன்னிரெண்டு முப்பது மணி வரை. இதற்கு அபிஷேகம் இளநீர் அபிஷேகம், பஞ்சாமிர்தம் அபிஷேகம் செய்தால் சிறப்பு. அலங்காரம் சந்தன காப்பு அலங்காரம் மிகவும் சிறப்பானதாக கருதப்படுகிறது. வெண்பட்டு ஆடை அணிவித்து சந்தன காப்பு அலங்காரம் செய்யலாம். நெய்வேத்தியமாக பாயாசம் வைத்து படைக்கலாம். மூன்றாம் கால பூஜை அம்பாள் ஈசனை பூஜித்த லிங்கோத்பவ காலம். நேரம் நள்ளிரவு பன்னிரெண்டு முப்பது மணியிலிருந்து விடியற்காலை மூன்று முப்பது மணி வரை. தேன் அபிஷேகம் செய்தால் சிறப்பு. அலங்காரமாக பச்சை கற்பூரம், வில்வம், ஜாதி மல்லிப்பூ, தாழம்பூ வைத்து பூஜை செய்யலாம். ஆடை சிவப்பு வஸ்திரம் அணிவிக்கலாம். நெய்வேத்தியமாக எள் அன்னம் வைத்து படைக்கலாம். நான்காம் கால பூஜை அனைத்து ஜீவராசிகளும் சிவனை பூஜித்த காலம் அது. விடியற்காலை மூன்று முப்பது மணியிலிருந்து ஆரம்பமாகிறது. அபிஷேகமாக கரும்பு சாறு அபிஷேகம் மற்றும் பால் அபிஷேகம் செய்தால் சிறப்பானதாக இருக்கும். அலங்காரம் குங்குமப்பூ அலங்காரம் மற்றும் நந்தியாவட்டை பூ அலங்காரம் செய்தால் மிகவும் சிறப்பு. நெய்வேத்தியமாக வெள்ளை சாதத்தில் சிறிது நெய் சேர்த்து படைக்கலாம். இதனை செய்ய முடியாவிட்டாலும் பரவாயில்லை, அதற்கு பதிலாக சிவனை நாம் நினைத்தாலே போதுமானது அப்படின்னு தாங்க சொல்லணும். சிவன் மிகவும் எளிமையானவர். மானசீகமாக பூஜை செய்து இரவு முழுவதும் பஞ்சாட்சரம் சொல்லிக்கொண்டே இருங்கள், அதுவே மிகுந்த பலனை தரும் என்கிறார்கள்.